السلام عليكم ورحمة الله وبركاته. الحمد لله وكفى وسلام على عباده الذين اصطفى أما فأعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. لإيلاف قريش إيلافهم رحلة الشتاء والصيف فليعبدوا رب هذا البيت الذي أطعمهم من جوع وآمنهم من خوف. لإيلاف قريش، குறைஷிகள் அவர்களுக்கு சந்தோஷம். இதன் காரணமாக ஈலாஃபிஹிம் ரிஹ்லத ஷிதாஇ வஸ்ஸைஃப், குளிர்காலத்திலும் கோடை காலத்திலும் அவர்கள் பயணம் மேற்கொள்வது என்பது அவர்களுக்கு மன மகிழ்வை ஏற்படுத்தும். எனவே ஃபல்யஅபுது ரப்ப ஹாதல் பைத், இந்த கஅபாவின் ரப்பாகிய அல்லாஹுவை அவர்கள் வணங்கட்டும். அல்லதி அவன் எத்தகையவன் என்றால் அத்அமஹும் மின் ஜூ, அவர்கள் பசியோடு இருக்கும் பொழுது உணவளித்தவன். வ ஆமனஹும் மின் ஹௌஃப், அவர்கள் இருந்த பயத்தை விட்டும் அவர்களுக்கு அபயம் அளித்தவன். கண்ணியத்திற்குரிய அல்லாஹுவின் நல்லடியார்களே, அல்லாஹுடைய பேரருளால் குர்ஆனுடைய தப்சீர்கள் ஆரம்பிக்கப்பட்டு குரைஷ் என்ற இந்த சூறாவை நாம் இன்று பார்க்க இருக்கிறோம். இது வரிசைப்படி குர்ஆனுடைய நூத்தி ஆறாவது சூறாவாக இருக்கிறது. இறங்கிய கணக்கு பார்க்கும் பொழுது இருபத்தி ஒன்பதாவது சூறாவாக இருக்கிறது. இந்த சூறாவுல மொத்தம் ஒரே ஒரு ஐ நான்கு ஆயத்துகளை கொண்ட ஒரு சூறா. இந்த சூறாவுடைய பெயர் வந்து குரைஷ். குரைஷ் என்பது ஒரு கோத்திரத்தாருடைய பெயர், ஒரு குடும்பம். அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா குரைஷிகளுடைய பெயரில் ஒரு சூறாவை குர்ஆனில் சொல்கிறான் என்றால் அது இந்த சூறா மட்டும்தான்.
குறைஷியினுடைய அஸ்திவாரம் யாரு அப்படின்னு சொன்னா நதுரு பனு கினானா. இவங்க யாருன்னா நபியினுடைய பதிமூணாவது தலைமையில பதிமூணாவது குடும்பத்தாருடைய தாத்தா, நபியுடைய தாத்தா. இவங்கள்ட்ட இருந்தா அந்த குறைஷி வம்சங்கிறது அப்படியே ஆரம்பிக்குது. எந்த அடிப்படையில? அப்ப நபியினுடைய வம்சாவளி எதுல கட்டுப்பட்டதுன்னு சொன்னா இந்த குறைஷி குலம் தான். ஹஜ்ரத் முஹம்மத் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் பின் அப்துல்லாஹ் பின் அப்துல் முத்தலிப் பின் ஹாஷிம் பின் அப்துல் மனாப் பின் குசை பின் கிலாப் பின் மர்ரா பின் கஅப் பின் லுஐ பின் காலிப் பின் ஃபஹர் பின் மாலிக் பின் நதுர் பின் கினானா. பதிமூணு தலைமுறை. இப்ப குறைஷிகள் வந்து அவங்களே பல கிளைகள் இருந்துச்சு. அதுல முக்கியமான கிளை என்ன சொன்னா பனு ஹாஷிம். இன்னொரு கிளையுடைய பெயர் பனு உமையா. ரெண்டுமே குறைஷிகள் தான், ஆனா கிளைகள். பனு ஹாஷிம்ல உள்ளவங்க தான் நம்முடைய நபி சையதுனா அபூபக்கர் ரலியல்லாஹு, ஹஜ்ரத் உமர் ரலியல்லாஹு, ஹஜ்ரத் உஸ்மான் ரலியல்லாஹு, இவங்கெல்லாம் வந்து பனு உமையாவுடைய கோத்திரம். சையதுனா ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம், ஹஜ்ரத் அலி ரலியல்லாஹு, ஹஜ்ரத் அப்பாஸ் ரலியல்லாஹு, ஹஜ்ரத் ஹம்சா, ஜாஃபர், உகைல் ரலியல்லாஹு அன்ஹும், இவங்கெல்லாம் வந்து பனு ஹாஷிம் கட்டுப்பட்டவங்க. அல்லாஹ் குறைஷிகளை வந்து சிறப்புப்படுத்தியிருக்கான். ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னாங்க, குறைஷிகளை வந்து ஏழு குணங்களை கொண்டு அல்லாஹ் கண்ணியப்படுத்தி வச்சிருக்கான். இந்த சிறப்பு இதற்கு முன்னால் உள்ள எந்த கோத்திரத்துக்கும் கொடுக்கப்படல, இதற்கு பின்னாலும் கொடுக்கப்படாது. ஸல்லல்லாஹு அலைஹி சொன்னாங்க, முதலாவது சிறப்பு என்ன குறைஷிகளுக்குன்னா அன்னி மின்கும், நான் குறைஷியை சார்ந்தவர். இரண்டாவது சொன்னாங்க, அன்ன நுபுவத்த ஃபீஹிம், இந்த நபியினுடைய நுபுவத்தை அல்லாஹ் இந்த குறைஷி குலத்தாருக்கு கொடுத்தான். மூணாவது வல் ஹிஜாபா, காபாவுக்கு திரையிடுவது, ஆடை மாற்றுவது. வஸ்ஸிகாயத்து ஃபீஹிம், ஹாஜிகளுக்கு தண்ணீர் புகட்டுவது. வ அன்னல்லாஹ நஸரஹும் அலல் ஃபீல், யானை படைக்கு எதிராக உதவி செய்தார் இந்த குறைஷி மக்களுக்கு. வ அன்னஹும் அபதுல்லாஹ அஸ்ஸ வஜல் அஷர சினீன லா யஅபுது கைரா, இருபது வருட காலம் நுபுவத்துக்கு முன்னாலேயே எந்த ஒரு இணை வைக்காமல் அல்லாஹ்வை வணங்கியவர்கள். வ அன்னல்லாஹ அன்ஸல ஃபீஹிம் சூரா, இவர்கள் சம்பந்தமாக அல்லாஹ் ஒரு சூறாவை இறக்கியிருக்கான். லம் யுதுகரு ஃபீஹா அஹதுன் கைருஹும், அந்த சூறாவுல குறைஷிகளை மட்டுமே அல்லாஹ் சொல்றான், வேற யாரை பற்றியும் சொல்லல. திரும்ப தலா ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம், பிறகு நபி அவங்க இந்த லீலாஃபி குறைஷி சூறாவை ஓதிக்கிட்டே வராங்க. குறைஷிகளுக்கு உண்டான சிறப்பு.
ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னாங்க, அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா ஆதமுடைய மக்கள்ல பனு இஸ்மாயிலை அல்லாஹ் தேர்ந்தெடுத்தார். இஸ்மாயில் இஸ்லாம் சந்ததி. நம்முடைய நபி யாருடைய சந்ததியில வராங்க, இந்த குறைஷிகள் யாருடைய சந்ததியில வராங்கன்னு சொன்னா சையதுனா இஸ்மாயில் அலைஹிஸ்ஸலாமுடைய தொடர். ஹஜ்ரத் இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் அவங்களுடைய துவாவை கொண்டுதான் இன்னைக்கு மக்கா செழிப்பா இருக்குது. நபியுடைய துவா, ஹஜ்ரத் இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாமுடைய துவாவுடைய கபூலியத்து தான் இன்னைக்கு மக்கா. ஏன்னு சொன்னா மக்கா என்பது பிகைரி வாதி ஸர்இ, பொட்டல் பூமி. ஒரு விவசாயம் செய்ய முடியாது, ஒரு புற்கொண்டு வளர்றதுக்கான எந்த ஒரு அறிகுறியும் கிடையாது. வருதுக்கு மின்ஹும் ஸல்லல்லாஹு ஹஜ்ரத் இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் அப்படியே வரிசலா துவா செய்றாங்க. அல்லாஹ் எல்லா துவாவையும் அல்லாஹ் கபூல் செஞ்சான். ஒரு நபியை அனுப்பியா அல்லாஹ், அந்த நபி உன்னை பற்றி சொன்னது, அந்த மக்களுடைய உள்ளத்தை பரிசுத்தப்படுத்தனு, குர்ஆன் ஹதீஸ் நாளங்களை பொக்கிஷங்களை மக்களுக்கு எடுத்து சொன்னது, அந்த மக்களுக்கு உணவு அளி, இப்படியாக வருஷலா துவா செய்றாங்க. அப்போ இந்த சையதுனா இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் வந்து அல்லாஹ் தஆலா இரு குழந்தைகளை கொடுத்தான். முதலாவது குழந்தை தான் இஸ்மாயில் அலைஹிஸ்ஸலாம், ஹாஜிரா அம்மையாரோடு பிறந்த மகன். இஸ்மாயில் அலைஹிஸ்ஸலாம் பிறந்ததற்கு பிறகு குழந்தை பாக்கியமே இல்லாத சாரா அம்மையாருக்கு அல்லாஹ் குழந்தை பாக்கியத்தை கொடுக்குறான். சாரா அம்மையாருக்கு பிறந்தவங்க தான் சையதுனா இஸ்ஹாக் அலைஹிஸ்ஸலாம். இஸ்ஹாக் அலைஹிஸ்ஸலாம் வந்ததுதான் பனி இஸ்ரவேலர்கள். இஸ்ஹாக் அலைஹிஸ்ஸலாமுடைய மகனார் யாக்கூப் அலைஹிஸ்ஸலாம். யாக்கூப் அலைஹிஸ்ஸலாமுக்கு பிறந்த பதினோரு பிள்ளைகள், அதிலும் குறிப்பாக ரெண்டு பேரு யூசுப் அலைஹிஸ்ஸலாமும் புன்யாமின் அலைஹிஸ்ஸலாம், அதிலும் குறிப்பாக யூசுப் அலைஹிஸ்ஸலாம். இப்படி இவங்களுடைய வழித்தோன்றலை தான் சையதுனா மூசா இப்படியே வராங்க. இவங்களுக்கு தான் யாக்கூப் அலைஹிஸ்ஸலாமுடைய பிள்ளைகளுக்கு தான் வழித்தோன்றல்களுக்கு தான் பனி இஸ்ரவேலர்கள் அப்படின்னு சொல்லப்படும். ஆனா சையதுனா இஸ்மாயில் அலைஹிஸ்ஸலாமுக்கு பிறகு அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா நபி வரையிலும், நல்லா கவனிங்க, இஸ்மாயில் அலைஹிஸ்ஸலாம் பிறகு ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் பிறகு வரையில இது இடைப்பட்ட காலத்துல எந்த ஒரு நபியும் அனுப்பல. எந்த எல்லா நபியும் இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் யாரெல்லாம் இந்த உலகத்துக்கு வந்தாங்களோ, தாவூத் அலைஹிஸ்ஸலாம், சுலைமான் அலைஹிஸ்ஸலாம், ஜக்கரியா அலைஹிஸ்ஸலாம், யஹ்யா, எல்லாமே யாருன்னு பார்த்தா இங்கதான் வருவாங்க, இந்த லிஸ்ட்ல தான் இருப்பாங்க. இஸ்ஹாக் அலைஹிஸ்ஸலாம் வரைக்கும் தொடரும். ஆனா இஸ்மாயில் அலைஹிஸ்ஸலாமுக்கு பிறகு அவங்க ஒரு நபி, அவங்களுக்கு பிறகு அல்லாஹ் ஒரு நபி அனுப்பவே இல்லை, நம்முடைய நபியை தவிர டைரக்டா இதுதான் வந்து. அப்போ பனு இஸ்மாயிலை அல்லாஹ் தேர்ந்தெடுத்தான். இஸ்மாயில் அலைஹிஸ்ஸலாம் பிள்ளைகள்ல யார அல்லாஹ் தேர்ந்தெடுத்தான்னு சொன்னா பனு கினானா. இந்த கினானா என்பவருடைய அந்த பேர பிள்ளைகள், அந்த வம்சாவளிகளை அல்லாஹ் தஆலா தேர்ந்தெடுக்கிறான். அந்த பனு கினானாவுல எந்த கோத்திரத்தை அல்லாஹ் தேர்ந்தெடுக்கிறான்னு சொன்னா குறைஷிகள். குறைஷிகள் பல கிளைகளாக இருந்தாலும் அதுல அல்லாஹ் யாரை தேர்ந்தெடுக்கிறான்னா பனு ஹாஷிம்.
பனு ஹாசிம் என்ற அந்த பிள்ளைகள்ல அவங்களுடைய மகனார் அப்துல் முத்தலிப், அவங்களுடைய மகனார் அப்துல்லா, அப்படி ஹம்சா ரலியல்லாஹு அன்ஹு இவங்கெல்லாம் வராங்க. இவங்கெல்லாம் அல்லாஹ் யாரை தேர்ந்தெடுக்கிறான் அப்படின்னு சொன்னா என்னை அல்லாஹ் தேர்ந்தெடுக்கிறான். அப்துல் முத்தலிபுடைய பேரனாகிய என்னை அல்லாஹ் தேர்ந்தெடுத்து இந்த உம்மத்துக்கு நபியாக அல்லாஹ் என்ன அனுப்பியிருக்கான். கண்ணியத்திற்குரிய அல்லாஹ்வுடைய நல்லடியார்களே, சகோதரர்களே, இதுதான் குறைஷிகளுக்கு அல்லாஹ் கொடுத்த மிகப்பெரிய ஒரு கண்ணியம். அதுதான் அல்லாஹ் தாலா இங்க சொல்லி காட்டுறான். அவங்களுக்கு எந்த ஒரு இதுவுமே இல்லாம இருந்துச்சு. ரிஹ்லத ஷிதாஇ வஸ்ஸைஃப், கோடை காலத்திலும் வெயில் காலத்திலும் அவங்க பயணம் மேற்கொள்வாங்க. எனவே இந்த மக்கள் ஃபல்யஅபுது ரப்ப ஹாதல் பைத், அல்லாஹ்வை வணங்கட்டும். ஏன் அல்லாஹ்வை வணங்கட்டும்? அல்லதி அத்அமஹும் மின் ஜூ, ஒண்ணுமே இல்லாத இந்த மக்களுக்கு அல்லாஹ் அவர்களுக்கு பசியை தீர்த்தான். வஆமனஹும் மின் ஜூ, எப்போதுமே எதிரிகளுடைய பயம் இருந்துச்சு, அல்லாஹ் அந்த எதிரிகளுடைய பயத்தை போக்கணும். அப்போ இபாதத் செய்யறதுக்கு ரெண்டு விஷயம் தடையா இருக்கும். அந்த ரெண்டு விஷயம் இல்லாம இருந்தா தான் இபாதத் ஒரு மனிதனால ஃப்ரீனஸா செய்ய முடியும். ஒண்ணு ஏழ்மை. ஏழ்மை வந்து ஒரு தடையாவே இருக்கும் இபாதத்துக்கு. ரெண்டாவது வந்து அமைதி இன்மை, அச்சமற்ற ஒரு சூழல், பயமான ஒரு சூழல். கொரோனா காலத்துல பள்ளியில வந்து என்ன, வீட்டுல தொழுது அல்ஹம்துலில்லாஹ். ஆனா பள்ளியில வந்து தொழுவதற்கான ஒரு சூழல் வந்து பயம், ஏன்னா தடை. அப்ப ரெண்டுமே இபாதத்துக்கு தடையான ஒன்று. ஏழ்மையும் தடைதான், அதே போல அச்சமின்மையும் தடைதான். பயம், எப்ப பார்த்தாலும் ஏதாவது போட்டுவாங்க, குடிச்சிருவாங்களோ அப்படிங்கிறாங்க. இப்ப ரெண்டுமே இருக்கக்கூடாது. இந்த ரெண்டத்தையும் விட்டு அல்லாஹ் பாதுகாத்தான் குறைஷிகள். எதற்காக இது? அல்லாஹ்வுக்கு நன்றி செலுத்தணும். அப்ப இபாதத்துங்கிறது அல்லாஹ் மட்டும்தான் வணங்கணும். அல்லாஹ்ட்ட ஏழ்மையை விட்டு பாதுகாப்பு தரும். அல்லாஹும்ம இன்னி அஊது பிக மினல் குஃப்ரி வல் ஃபக்ர். ஏழ்மையை விட்டு ஏன் பாதுகாப்புன்னு சொன்னா, காதல் ஃபக்ரு, ஏழ்மை இருக்குதே ஒரு மனிதனை குஃபுர்ல போய் விட்டுரும். அதனால ஏழ்மையை விட்டு அல்லாஹ் பாதுகாப்பு. ஆனா பொதுவாக ஏழ்மை இருக்கும், வறுமை இருக்கும். ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் வந்து ஏழ்மையா வாழல, எளிமையா வாழ்ந்தாங்க. நபி அவங்க பணக்காரங்க தான், மன ரீதியாவும் பணக்காரங்க, வெளிரங்கத்திலையும் நபி அவங்க விசால குணமுடையவங்க. நபி அவங்க ஏழையாக வாழ்ந்தாங்கன்னு சொல்லுவோம். ஆனா நபி அவங்க எளிமையாக வாழ்ந்தாங்க. எளிமையான வாழ்க்கை யாருடைய அடையாளம்னா ஏழைகளின் வாழ்க்கை. அதான் எளிமை என்பது ஏழைகளின் வாழ்க்கை. அல்லாஹ் உஹது மலையை தங்க தங்கமாக்கி தரேன் தான் மூணு சொன்னா போதும், வேற ஒண்ணுமே தேவையில்லை.
ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் பிரியத்துலதான் அல்லாஹ் இன்னைக்கு நம்ம மேற்கு பக்கம் பார்த்து சொல்லுவோம். கிபுலத்தன் தருவாஹா, நீங்க பிரியப்பட்டீங்க காபாவை நோக்கி தொழுன்னு சொல்லி வச்சுக்கோங்க, உங்களுக்கு இதுதான் கிபுலா. நபி அவங்க பிரியப்பட்டதெல்லாம் அல்லாஹ் செஞ்சு கொடுத்தாங்க. நபியும் ஆசைப்படுவாங்க, அல்லாஹ் செஞ்சிருவாங்க. ஆனா ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் எளிமையை தேர்ந்தெடுத்தாங்க. ஒரு வாழ்க்கையில வந்து அந்த ஏழைகளை போன்றே தன்னுடைய வாழ்க்கை அமைச்சு கொண்டாங்க. ஆயிஷா அம்மா சொல்லுவாங்க, மூன்று பிறை கடந்துடும், ரெண்டு மாசம் போயிடும், வீட்டுல என்ன இருக்காது, சாப்பாடு இருக்காது, எவ்வளவு பெரிய விஷயம். நபி அவங்க அல்லாட்டை தான் போயிட்டாங்க. ஒரு நாள் நான் பசியோடு இருக்குன்னு ஒரு நாள் நன்றாக உண்ணணும். ஏன்? அப்பதான் அவங்க நன்றி செலுத்த முடியும், அந்த தன்மை கிடைக்கும். எப்ப பார்த்தாலும் வயிறு ஃபுல்லா இருந்தா மமதை தான் ஏற்படும். அதனால்தான் வயிறை காலியா வச்சிருக்கணும். எப்ப உடலுக்கு ஆரோக்கியம் சொன்னா பசி வரும்போது சாப்பிடணும். பசி இல்லாம சாப்பிடுறது உடலுக்கு நோய். பசியோடு சாப்பிடும்போது உடலுக்கு ஆரோக்கியம். எப்பொழுதுமே ஒரு தால்சூடு பிரியாணி எது சாப்பிட்டாலும் சரி நல்லா இருக்குன்னு சொல்லி டேஸ்டா அடிச்சு நோக்கிருக்கூடாது. கொஞ்சமாவது கடைசியில வயிறு கொஞ்சமாவது காலியா வைக்கணும். இல்லைன்னா இபாதத் செய்ய ஆசை வராது. சோம்பேறித்தனமும் கஃப்லத்தும் தான் ஏற்படும். நபியவங்க பசியோடு இருந்தாங்க. அப்ப ஏழ்மையை விட்டு அல்லாட்ட பாதுகாப்பு தரும், வறுமை வரக்கூடாது. ஒரு மனிதனுக்கு வறுமை வந்துச்சுன்னா குஃபுர்ல தலைடும். ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னாங்க, என்னை அதிகமாக நேசிக்கிறவங்க அவங்க ஒரு மேட்டிலிருந்து பள்ளத்தை நோக்கி வெள்ளம் வருவதை போல, தண்ணி பீறிட்டு அடிப்பதை போல அவருக்கு வறுமை வரும்னு சொன்னாங்க. இந்த வறுமை இருக்குதே ஒரு மனிதன் போய் குஃபுர்ல தள்ளார். அப்படிப்பட்ட வறுமை அல்லாஹ் கொடுக்க மாட்டான். நபியை நேசித்தார். வறுமையிலும் அல்லாஹுவை பொருந்தி வாழக்கூடிய நிலை உள்ளவர்கள் நாளைக்கு உயர்ந்த அந்தஸ்தில் இருப்பாங்க. அதனாலதான் அல்லாஹ் தாலா எப்படி நபி அவங்க சொன்னாங்க, ஒரு பணக்காரரை விட ஒரு ஏழை அரை வருடத்திற்கு முன்னா சொர்க்கம் போயிடுவாங்க. சொர்க்கத்தை யார் ஃபர்ஸ்ட் போவாங்க? பணக்காரரா ஏழையான்னு சொன்னா ஏழை. அந்த ஏழை எப்படிப்பட்டவராக இருந்திருக்குன்னு உலகத்துல வாழும் பொழுது ஏழையாக இருந்தாலும் அல்லாஹுவை அவர் குறை சொல்லியிருக்க கூடாது. அப்படிப்பட்ட ஏழை தான் போவாரு. உட்காந்து எனக்கு அல்லாஹ் இன்னைக்கு இதோட தான் கொடுத்துருக்கான், என்ன சம்பாதிக்கிறான் நான் கொண்டு இந்த ஓட்டு வீட்டை தான் வாழ்ந்துட்டு இருக்கோம், இப்படி யாராவது புலம்புனா அவர் இந்த லிஸ்ட்ல வர மாட்டார். சிகாயத்துன்னு சொல்லுது, முறையிடுறது.
அல்லாஹ் மேல நம்பிக்கை இல்லாதவர்கள் அல்லாஹ் முறையிடுவாங்க, யார்கிட்ட பேரு சொல்லிட்டு இருப்பாங்க. அப்படி கிடையாது. அதனால அல்லாஹ் இந்த விஷயம் ரெண்டு விஷயம் சொல்றான். அது ஆமகம் மீன் ஏழ்மையை வந்து ஒரு மனிதனை என்ன செய்யறதுன்னா அல்லாஹ் புலம்ப வைக்கும். அதை விட்டு தவிர்த்திருக்கணும். ரிசுக்கு இருக்குதே இன்னைக்கு அதுதான் மனிதனுக்கு பெரிய பிரச்சனை. மாலி பரேஷானி, செல்வ ரீதியான பிரச்சனை. ரிசுக்கு அப்படின்னு சொன்னா இன்னைக்கு நம்ம கண்ணுல வந்து நிக்கிறது பணம் மட்டும்தான். பணம் மட்டும் இல்லை, உடல் ஆரோக்கியமும் ரிசுக்கு தான். உடல் ஆரோக்கியம் எப்ப விளங்கும்? உடம்பு சரியில்லாம போகும்போது தான். இன்னைக்கு எல்லாத்துக்கும் அதே பிரச்சனை, ரிசுக்கு தான். ஏன்னா வாழணும்ல, ரிசுக்கு தேவை, காசு தேவை, வீடு தேவை, பணம் தேவை, எல்லாமே நமக்கு தேவை. ஆனா அல்லாஹ் தாலா சொல்றா, நஹ்னு கஸம்னா பைனஹும் மஈஷத்தஹும், பிரிச்சு கொடுத்துருக்கோம் வாழ்க்கையில. எல்லாருமே ஆட்டோக்காரனா இருக்காங்க. ஆட்டோ நிக்கிறவனா யாரு சரி பார்க்கறது? காரை யாரு ஓட்டுறது? எல்லாமே டிரைவரா இருக்கிறாங்க, பிரச்சனை தான். எல்லாமே இன்ஜினியராவும் இருக்கிறாங்க, பிரச்சனை. யார் யாருக்கு என்னன்னா எப்படி எப்படி இருக்குன்னு எல்லாம் வகுத்து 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 கொடுக்குறாங்க. நம்ம சொன்னத்தை நினைப்போம் சில பேரை பார்த்தோம், ஏன் இவர் இந்த கடையை வச்சிருக்காரு? அவருக்கான நசீபா தான் அவர் அந்த கடையை வச்சிருக்காரு. அவர் கடையை தேடி ஒரு ரெண்டு பேர் வருவாங்க. நம்ம நினைப்போம் இந்த கடையில வச்சிருக்காரு யாராவது வாங்குவாங்களா? அதை தேடி அவரால் ஒருத்தன் வந்து தேடி வாங்கிட்டு போயிடுவான். நஹ்னு கஸம்னா பைனஹும் மஈஷ. சரி, அல்லாஹ்வால எல்லாரையும் பணக்கார வாழ வைக்க முடியுமா? முடியும். அப்படி வாழ வச்சுட்டா என்ன நடக்கும்? அல்லாவே சொல்றான், வரம்பு மீற ஆரம்பிச்சுவான். அதனால்தான் கத்தரு தான் தக்தீரை வந்து நம்ம விதிய அளவுகோல் கொடுத்து ரிசுக்கு அப்படியே கொடுக்குறோம். உனக்கு இதான், உனக்கு இதான், உனக்கு இதான், உனக்கு இதான், இப்படி இப்படி அல்லாஹ் கொடுக்குறான். சில பேருக்கு அல்லாஹ் காசு கொடுக்காமலே வாழ வைப்பான். தேவையான அளவு போதுமான அளவு காசு இருக்கும், ஓவரான காசு இருக்காது. ஓவரா இங்க காசு வந்துருச்சுன்னா வலிக்கட்டுல போயிடுவாங்க. சில இது சில மைனஸ் வந்து நம்ம பிளஸ் அமையும். சில பேருக்கு சில திறமை கொடுத்துருப்போம், சில ரிசுக்கு கொடுத்துருப்போம், அல்ல நமக்கு தள்ளி நடக்கும். அது நம்மள்கிட்ட இருந்தா பெரிய ஆபத்து, அதனால தராம இருப்பான். தந்துட்டான்னு சொன்னா ஆபத்து, அது நமக்கு தெரியாது, அல்லாஹுக்கு மட்டும் தான் தெரியும். அதனாலதான் அல்லாஹ் குர்ஆன்ல சொல்லும் பொழுது உங்களை தாயுடைய வயிற்றிலிருந்து வெளியாக்கினான், ஆனா உங்களை பத்தி அறிஞ்சது அல்லாஹ் மட்டும்தான். எனக்கானது என்ன? அல்லாஹ் மட்டும்தான், அல்லாஹுக்கு மட்டும்தான் தெரியும். அதனால ரிசுக்குடைய விஷயத்துல கவலைப்படக்கூடாது. ஒன்னே ஒண்ணு செய்யணும், ரெண்டு செய்யணும். ஒண்ணு தவக்குல், வமைய தவக்கல் அலல்லாஹ் ஃபஹுவ ஹஸ்பு, எனக்கானது என்னை வந்தே சேரும். இந்த நம்பிக்கை எல்லாத்தையும் ஆழமா இருக்கு. ஒரு ரிசுக்கு ஒரு பருக்கு இருக்குன்னு சொன்னா அது என் வாயில வந்து உட்காருன்னு நினைச்சா அல்லாஹ் உட்கார வைப்பான், அது எனக்கானதுன்னா வந்துடும்.
நம்மளை மீறி யாருக்கும் அது போவாங்க. நல்லா ஞாபகம் வச்சுக்கணும். உங்களுக்கான ரிஸ்க்கு உங்களை வந்தே தீரும். எல்லாருமே டீ குடிக்கிறோம், ஆனா நம்ம கூட பக்கத்துல உட்காந்து மட்டும் ரெண்டு டீ குடிக்கிறான். நம்ம சொல்றோம் வேணாங்க ஒரு டீ போதாங்க. அவனுக்கான நசீபு ரெண்டு டீ, இன்னொரு டீ குடிக்கக்கூடிய அந்த பிரிய உள்ளத்துல வருது. இவருக்கு இன்னொரு டீ குடிக்கக்கூடிய பிரியம் உள்ளத்துல வரல. ஆனால் எப்படி கம்பேர் பண்ணாலும் வேணா வேணாம் தடுத்துடுறாரு. இதுதான் நசீபுங்கிறது. அந்த நசீபு இசீபு வளவுக்கான ஜபலை, ரெண்டு மலைக்கு நடுவுல ஒரு இருந்தாலும் நம்மளை அடையும்னு சொன்னா அடைஞ்சிரும். அந்த நசீபு லா இசீபு வளவுக்கான சபத்தை, ரெண்டு உதடுக்கு மத்தியில் இருக்கக்கூடிய ஒரு இதுக்கு அது நமக்கானது இல்லைன்னு சொன்னா அது என்னத்தான் முயற்சி செஞ்சாலும் எடுப்ப கையை அப்படி விட்டு தவறிக்கணும், நம்மளை வந்து சேராது. அதனால ரிசுக்குடைய விஷயத்துல முதலாவது என்ன வேணும் நமக்கு? தவக்குல் வேணும். எப்படிப்பட்ட தவக்குல் வேணும்? இது ஆயத்து ஹதீஸ் விளக்கம் சொல்லுது, ஒரு பறவையை போல நீங்க நம்பிக்கை வைக்கணும் அல்லாஹ் மேல. எப்படி பறவையை போல? பறவைக்கு ரெண்டு ரக்கை தான், அது இறகு, அது ரக்கையை அடிச்சுக்கிட்டு பறக்குது காலையில, வயிறு காலையா திரும்பும் பொழுது வயிறு நிரம்பி அந்த பறவை வருது. அது இங்க போனா அது கிடைக்கும், அங்க போனா இது கிடைக்குங்கிற அந்த அந்த எஸ்டிமேட் போட்டு ஒரு என்ன சொல்றது, ஒரு ஏற்பாடு செய்துதான் பறக்குது. அப்படியே தானா போகுது, நல்லா வயிறு நம்ப வைக்கிறான். அது மாரி நீங்க வாழணும், அல்லாஹ் மேல முழு தவக்குல் வைக்கணும். இந்த சின்ன வயசுல நம்ம அதை பதிவு செய்யணும். எனக்கான இதுக்கு என்ன செய்யும், நானும் ஒரே வேலை தான் செய்யணும். அவனுக்கு இருபதாயிரம் ரூபாய் சம்பளம், எனக்கு ஐம்பதாயிரம் ரூபாய் சம்பளம். அவன் இப்பதான் வந்தான், அவனுக்கு ஐம்பதாயிரம் ரூபாய் கொடுக்குறாரு ஓனரு, எனக்கு இருபதாயிரம் ரூபாய். உனக்கான நசீப் அதான். நீ இருபதாயிரம் ரூபாய் வாங்கிட்டு இருந்தனா உனக்கு அதுக்குள்ள செலவை தான் அல்லாஹ் கொடுப்பான். நீ ஐம்பதாயிரம் ரூபாய் கேட்டனா அதுக்குள்ள செலவு வந்துடும், எக்ஸ்ட்ரா தான். நல்லா விளைவிங்க, சம்பளம் கூட கூட செலவினங்களும் கூட. எனக்கான சம்பளம் என்னமோ அதுக்கான ச செலவினங்கள் தகுந்த மாதிரி கிடைச்சிடும். ரெண்டாவது ரிசுக்குடைய விஷயத்துல முயற்சி செய்யணும். சோறு ஆக்கி இருக்குன்னு சொன்னா தானா வாயில் வந்து உட்காராது. தட்டையை எடுக்கணும், கரண்டை எடுக்கணும், பிஸ்மில்லான்னு வச்சு சாப்பிடணும், வியாபாரம் செய்யணும். இதெல்லாம் நபியுடைய சுன்னத்து. வியாபாரத்தான் என் ஊரு உயிர், என் ரிசுக்கு. வியாபாரம் இல்லைன்னா முடிஞ்சிச்சு கதை. அப்படி சொல்றதுக்கு இதான் குஃப்ரு, அல்லாஹ்வுக்கு மாற்றம் செய்யுது. வியாபாரம் ஒரு சுன்னத்து, செய்யணும். அல்ஹம்துலில்லாஹ். அந்த வியாபாரத்தின் மூலம் அல்லாஹ் நமக்கு ரிசுக்கு பல மடங்கு கொடுக்கும். ஒரு முயற்சி. அல்லாஹும்ம ஹாதல் ஜுஹுத், யா அல்லாஹ் என்னுடைய முயற்சி, வஅலைக துக்லான், நம்பிக்கை யார் மேல? கடை மேல இல்லை, உன் மேல. கஸ்டமரை இழுத்து கொண்டு வர்றது ரப்பு தான். அதனால இந்த சூரா நமக்கு கற்றுத்தரக்கூடியது வறுமை இல்லாத வாழ்க்கை, பயம் இல்லாத வாழ்க்கை, பயமே இருக்கக்கூடாது வாழ்க்கையில அப்படின்னு சொன்னா இந்த சூறாவை பேணுதலா ஓதணும். பிரயாணம் செய்யும் பொழுது, சஃபர்ல போகும் பொழுது இந்த சூறாவை ஏழு தடவை ஓதிக்கணும்.
பிரயாணம் போகும்போது பயம் சில பேருக்கு இருக்கலாம், ஆக்சிடென்ட் ஆயிடுமோ, யாராவது வந்து நைட் நேரத்தில் அன் டைம்ல கத்தி வச்சு நிற்பானோ, எங்கேயாவது ஹோட்டல் இல்லாம போயிடுமோ, டீ குடிக்காம போயிடுவோமோ, இப்படியே ஏதாவது ஒரு பயம் வரும். இந்த பயம் இல்லாம இருக்கிறதுக்கு இந்த சூறாவை பிரயாணம் செய்வது பொழுது ரிஜுக்குடைய கட்டுப்பாடு, ரிஜுக்கினுடைய அந்த குறைபாடு இருக்கிறவங்க ஒவ்வொரு பரலான தொழுகைக்கு பிறகு ஆரம்பத்துல செலவாத்து போதுக்குன்னு இறுதியில செலவாத்து போது ஏழு தடவை இந்த சூறா வரும். பிஸ்மில்லாவோட ஏழு தடவை ரிஜுக்கினுடைய பரைசானி அந்த கஷ்டம் நீங்கிறதுக்கு இந்த அமல் பேணுதலா செய்யும் பொழுது அல்லாஹ் தஆலா ரிஜுக்குள்ள பரக்கத்தை ஏற்படுத்தும். யாருக்கு எதிரிகளுடைய பயம் இருக்கோ இந்த சூறா ஓதிட்டே இருக்கணும். எதிரினால வரக்கூடிய சர்வை விட்டு அல்லாஹ் இவரை பாதுகாப்பான். கல்யாணம் நடத்துகிறோம், விருந்து வைக்கிறோம், ஆஹா சோறு கம்மியா போட்டோமோ, பத்தாம போயிடுமோ அப்படின்னு ஒரு பயம் வருது. கூட்டம் பார்த்தா அதிகமாயிடுச்சு. நேரா போய் சட்டியை திறந்து பிஸ்மில்லான்னு ஓதி இந்த சூறா ஓதி ஊதி விட்டுரும். அந்த சோறத்துல பறக்கத்து எழுதுறாங்க கிதாபுல. ஏதாவது விழாவுல கல்யாணத்துல இல்ல பொதுவா வீட்டுல விருந்துல சோத்துல பயம் இருந்துச்சுன்னு சொன்னா கம்மியாயிடுமோன்னு உடனே போய் ஓதி வேண்டியதுதான். பறக்கத்து அல்லல்ல வந்துட்டு தான் இருக்கும். அப்படின்னா என்ன, ஆட்கள் தானே என்ன இருக்கா, அது எப்படி அல்லல்ல வந்துகிட்டு இருக்குன்னா, இங்க சாப்பாடு வைப்பீங்க, இவர் ஒரு தடவையிலே பரிபூர்ணம் ஆயிடும். அல்ஹம்துலில்லாஹ் போதுங்க, வயிறு ரொம்பிடுச்சுன்னு நம்ம இங்க ஓதுலன்னு வச்சுக்க, பத்து தடவை வச்சாலும் ஒரு வாங்கிட்டு தான் உட்காந்துருப்பாரு, எங்க பந்தியில உட்காந்துருப்பாரு. அல்லல்ல வந்துட்டு இருக்கான்னா எங்க கீழேன்னு வந்து பொங்கிட்டு வந்துருக்குமா நினைக்காதீங்க. அப்படி இல்லை, எல்லாம் மாத்திப்போம். ஒரு தடவை தான் வச்சிருப்பாரு, அந்த ஒரு சாப்பாடே அவருக்கு பசி தீர்த்துரும். ரெண்டாவது தடவை வச்சுக்கோங்க, கொஞ்சம் வச்சுக்கோங்களேன் அப்படின்னு இல்லைங்க அப்படின்னு சொல்லலாம். ரிசுக்குடி விஷயத்துல இப்படி இருக்குன்னு பசியோட இருக்கும், போய் சாப்பிடுவோம், பசி தீர்ந்துடும். இப்ப ரெண்டாவது தடவை வைக்கும் பொழுது என்ன தெரியுமா தோணும், விருத்தம் வேணாங்க விடு, வேணாங்க வேணாங்க அப்படின்னு சொல்லக்கூடாது. விருத்தமாக சொல்லக்கூடாது. அல்ஹம்துலில்லாஹ் வேணாங்க போதும் அப்படிதான் சொல்லுவோம். ஏன்னா பசியோட போது வயிறு வயிறுமா, வயிறு ஃபுல்லாயிடுச்சுன்னு சொன்னா மூஞ்சி சுளிக்க ஆரம்பிச்சிடும். வெறுக்கக்கூடாது, ரிசுக்கை வந்து வெறுக்கக்கூடாது. ஆனா ரிசுக்குடைய கட்டுப்பாடு தடைபாடு உள்ளவர்கள் இந்த சூறாவை ஒவ்வொரு ஃபர்லான தொழுகைக்கு பிறகு ஆரம்பத்துல ஒரு தடவை செலவாத்து, கடைசியா ஒரு தடவை செலவாத்து, இந்த ரெண்டு செலவாத்துக்கு மத்தியில பிஸ்மில்லாவோட ஏழு தடவை ஃபர்லு சுன்னத்து தொழுது கூட ஓதிக்கலாம். ஓதணும்னு சொன்னா அல்லாஹ் தஆலா ரிசுக்குடைய கட்டுப்பாடை லேசா போவான். அதே போல பயணத்துல வந்து இந்த சூறா ஓதுவதை கொண்டு ராகத்து கிடைக்கும். டிராபிக் ஜாம் இந்த மாதிரி ஏற்படும் பொழுது எல்லா வித பிரச்சனைகளை விட்டு அல்லாஹ் நம்மளை பாதுகாத்து லேசான முறையில பயணம் செய்யக்கூடிய அந்த பாக்கியம் கிடைக்கும். யாரு இரவுல தூங்கும் பொழுது இல்ல பகல்ல தூங்கும் பொழுது கனவுல வந்து இந்த சூறாவை ஓதுற மாதிரி ஒருத்தர் கனவு காண்றாரு அப்படின்னு சொன்னா அல்லாஹ் தஆலா இதுக்கு என்ன விளக்கம் அப்படின்னு சொன்னா, உலமாக்கள் எழுதுறாங்க, ஏழைகளுக்கு உணவளிப்பார், ஏழைகளுக்கு தாராளமா உணவளிப்பார், எல்லா முஸ்லிம்களுக்கும் அவருடைய கையால தான தர்மம் செய்வார் என்பதாக இதற்கு விளக்கம் எழுதலாம். எல்லாம் வல்ல அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா நமக்கான அந்த ரிசுக்களை அல்லாஹ் பரக்கத் செய்வானாக. வறுமையை விட்டு அல்லாஹ் பாதுகாத்து மௌத்து வரையிலும் ரிசுக்குடைய விஷயத்துல பரிபூர்ண நம்பிக்கை அல்லாஹ் நமக்கு நசீபாக்குவானாக. ஆமீன். الحمد لله رب العالمين. اللهم صل على سيدنا محمد وعلى آل سيدنا محمد كما صليت على إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد مجيد. اللهم بارك على سيدنا محمد وعلى آل سيدنا محمد كما باركت على إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد مجيد. ربنا تقبل منا إنك أنت السميع العليم وتب علينا إنك أنت التواب الرحيم. لا إله إلا أنت سبحانك إنا كنا من الظالمين. யா அல்லாஹ், எங்களை பொருந்திக் கொள்வாயாக, எங்களுடைய பாவங்களை மன்னிப்பாயாக. யா அல்லாஹ், இந்த மஜ்லிஸை விட்டு இருந்திருக்கும் போது எங்களுடைய அனைத்து பாவங்களையும் மன்னிக்கப்பட்டவர்களாக இருந்து செல்லும் பாக்கியத்தை நசீபாக்குவாயாக. யா அல்லாஹ், எங்களுடைய ரிசுக்கிலே பரக்கத் செய்வாயாக. ரிசுக்கிலே உள்ள நெருக்கடியை விட்டு பாதுகாப்பாயாக. செல்வ ரீதியாக, உடல் ஆரோக்கியம் ரீதியாக என்னென்ன பிரச்சனைகள் இருக்கிறதோ அனைத்திலிருந்து பாதுகாப்பை நசீபாக்குவாயாக. யா அல்லாஹ் ரப்பே, மௌத்து வரையிலும் எங்களுக்கான ரிசுக் எங்களை வந்தடைந்தே தீரும் என்ற பரிபூர்ண நம்பிக்கை நசீபாக்குவாயாக. யா அல்லாஹ், ரிசுக்குடைய விஷயத்திலே நாங்கள் பலகீனமாகி குஃபுரிலும் ஷிர்கிலும் விழுவதை விட்டு யா அல்லாஹ் முழு பாதுகாப்பை எங்களுக்கும் எங்களுடைய சந்ததிகளுக்கும் நீ நசீபாக்குவாயாக. நீ கொடுத்ததை பொருந்திக் கொள்ளக்கூடிய மனோநிலையை தருவாயாக. போதும் என்ற நஃப்ஸை தருவாயாக. யா அல்லாஹ், பேராசை பொருளாசை விட்டும் பாதுகாப்பாயாக. யா அல்லாஹ், கஞ்சத்தனம் கோழைத்தனம் தர்மித்தனத்தை விட்டு பாதுகாப்பாயாக. யா அல்லாஹ், இந்த உலகத்தை எங்களுடைய கவலைக்குரிய இடமாக ஆக்கிவிடாதே. யா அல்லாஹ், எங்களுடைய உலக காரியங்கள் அனைத்தும் இலகுவாக்கி தருவாயாக. எங்கள் பிள்ளைகளுடைய எங்கள் சந்ததிகளுடைய ரிசுக்குகளை அவர்களுடைய ரிசுக்கிலே நீ பரக்கத்து செய்து வறுமையை விட்டும் யா அல்லாஹ் ஏழ்மையை விட்டும் பாதுகாப்பாயாக. யா அல்லாஹ் ரப்பே ரஹ்மானே, நிம்மதியான வாழ்க்கை நசீபாக்குவாயாக. யா அல்லாஹ், எங்களுடைய ஊர் எங்களுடைய நாடு ஆட்சியாளர்களுடைய சூழ்ச்சிகளிலிருந்து கெடுதிகளிலிருந்து முழு பாதுகாப்பை பெற்று நிம்மதியோடு மக்கள் வாழ நீ தௌஃபீக் செய்வாயாக. உன்னுடைய தீனை, உன்னுடைய ஷரியத்தை, நபியுடைய சுன்னத்தை உயிருக்கு மேலாக நாங்கள் பின்பற்றி உண்மை முஃமின்களாக முஸ்லிம்களாக வாழ்வதற்கு நீ தௌஃபீக் செய்வாயாக.
யா அல்லாஹ் உன்னுடைய குர்ஆனுடைய விளக்கங்களை யா அல்லாஹ் நாங்கள் கேட்டு அமர்ந்திருக்கிறோம். யா அல்லாஹ் அதை எங்கள் மனதிலே பதிய வைத்து அதன் பிரகாரம் அமல் செய்ய தௌஃபீக் செய்வாயாக. இந்த மஜ்லிஸுடைய பொருட்டினால் எங்களுடைய பாவங்கள் மன்னிக்கப்பட்டு எங்களுடைய ரிசுக்கிலே பரக்கத்து ஏற்பட்டு உன்னுடைய பொருத்தத்தையும் நபியின் ஷஃபாஅத்தும் அடைந்த மக்களாக என்றென்றும் நாங்கள் சாலிஹீன்களாக வாழ தௌஃபீக் செய்வாயாக. ஈமானோடு வாழ்ந்து அதே ஈமானோடு நிலை எங்களுக்கு மௌத்தை நசீபாக்குவாயாக. யாரெல்லாம் இங்கு கூடியிருப்பவர்களுக்கு அவர்களுடைய உள்ளங்களில் என்ன ஹாஜத்துகள் தேவைகள் இருக்கிறதோ அதை பரிபூர்ணமாக யா அல்லாஹ் நீ நிறைவேற்றி தருவாயாக. யா அல்லாஹ் இந்த துஆவை கண்மணி நாயகம் முஹம்மது முஸ்தபா ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லமுடைய வசீலாவை கொண்டு நீ கபூல் செய்வாயாக. ரப்பனா தகப்பல் மின்னா இன்னக அன்த ஸமீஉல் அலீம் وتب علينا يا ربنا إنك أنت التواب الرحيم. صل وسلم على النبي الأمي وآله وصحبه أجمعين والحمد لله رب العالمين. صلى الله على محمد صلى الله عليه وسلم. صلى الله على محمد صلى الله عليه وسلم. صلى الله على محمد يا رب صل عليه وسلم.